மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நம்முடன் உரையாட இருப்பவர் தூத்துக்குடி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருள் முனைவர் குமார் ராஜா அவர்கள். தந்தை அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் ஃபாதர். மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கோங்க.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கலாகாது என்று சொல்வார்கள். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்பது நமது மூத்தோர் மொழியாக இருக்கிறது. அந்த வகையில் கோவில்களுக்கு சென்று தொழுவது நமது உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் மனதிற்கு அமைதியையும் தருகிறது. என்னதான் நம்ம ஊர்ல ஒரு கோவில் இருந்தாலும் திருத்தலங்களுக்கு போயிட்டு வர்றது அது ஒரு தனியான அனுபவமாக இருக்கிறது. எல்லோரும் எல்லா திருத்தலங்களுக்கும் சென்று வர முடியாது. சில திருத்தலங்களை பற்றி நாம் கேள்விப்பட்டு அதையே ஒரு அனுபவமாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த வகையில் உலகின் மிக முக்கிய திருத்தல அனுபவங்களை தரப்போவதுதான் இன்று நாம் பேசக்கூடிய மரியன்னை திருத்தலங்கள் என்னும் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பு இந்த புத்தகத்தின் ஆசிரியரை பற்றி பார்ப்போம். அருள்முனைவர் குமார் ராஜா அவர்கள் தூத்துக்குடி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்பணியாளர். புனித தாமஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வராக ஐந்து ஆண்டுகளும், ஞானதூதன் இதழாசிரியராக ஆறு ஆண்டுகளும், மறைமாவட்ட கத்தோலிக்க பள்ளிகளின் கண்காணிப்பாளராக மூன்று ஆண்டுகளும், புனித தாமஸ் கல்வியியல் கல்லூரி முதல்வராக ஆறு ஆண்டுகளும், டிவைன் மெர்சி தியான இல்லத்தின் இயக்குநராக மூன்று ஆண்டுகளும், இறுதியாக தூத்துக்குடி புனித பனிமய மாதா திருத்தல பேராலய அதிபராக ஐந்து ஆண்டுகளும் பணி நிறைவு பெற்று தற்போது நம் மத்தியிலே அமர்ந்திருக்கிறார்கள். விவிலிய இறையியல், சமூகவியல், ஆங்கில இலக்கியம் இவற்றில் முதுகலை பட்டமும் கல்வியியலில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். உமக்கு மட்டும், உமக்கே புகழ், உம்மோடு வாழ ஆகிற மூன்று இசை ஒலி பேழைகளையும் கத்தோலிக்க திரு அவை பற்றிய நூறு பெருமித உண்மைகள் என்கிற ஆவண குறுந்தகடு, பெருமைப்படுகிறேன் என்கிற ஆவண குறுந்தகடையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அனுபவம் இவ்வளவு இருந்தாலும் நவீன ஊடகத்திலும் தந்தை இல்லாமல் இல்லை. அன்புடன் அருள்வேந்தன் என்கிற யூடியூப் தளத்தில் ஏறக்குறைய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஒரு நிமிட காணொளிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். தந்தை அவர்கள் ஏறக்குறைய பதினேழு புத்தகங்களை எழுதி பதினெட்டாவது வெளியீடாக மரியன்னை திருத்தலங்கள் என்கிற இந்த புத்தகத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். மரியன்னை திருத்தலங்கள் என்னும் இந்த நூலை வெளியிட்டிருப்பவர்கள் பனிமய மாதா பேராலயத்தை சார்ந்த பனிமய வெளியீடாகவே இது வந்திருக்கிறது. இது இதன் விலை ரூபாய் நாற்பது. ஏறக்குறைய தொண்ணூத்தாறு பக்கங்களில் இந்த புத்தகமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் அணிந்துரையை தூத்துக்குடி மறைவட்ட முதன்மை குருவாக இருந்த அருள்பணி ரோலிங்டன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அருட்பணியாளர் குமார்ராஜா அவர்கள் எழுதிய மரியன்னை திருத்தலங்கள் என்ற புத்தகத்திலிருந்து நான் திருத்தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மிகவும் அருமையான புத்தகம். அநேகமாக வெளிநாடுகளில் இருக்கின்ற மாதாக்களை பற்றி மிகவும் தெளிவாக நல்ல வரலாற்று சிந்தனைகளோடு வரலாற்று முறைகளோடு தெரிந்து வைத்து அதை எழுதியிருக்கின்றார்கள். நான் அதில் படித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், மரியன்னை திருத்தலங்களில் படிச்சுட்டே இருந்தேன். அதில் முதல்ல எனக்கு ஒரு கோயிலை பற்றி படித்தேன், சலேத் மாதா கோயில். ஏற்கனவே நம்ம சலேத் மாதா வந்து கொடைக்கானலில் பார்த்துருக்கோம், கோயிலை பார்த்துருக்கோம், கோயிலுக்கு போயிருக்கோம். இப்போ ஃப்ரான்ஸ் நாடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு லூர்து மாதா ஞாபகம் தான் வரும். இது வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு லூர்து மாதாவுக்கு முன்னாடி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சலேத் மாதா கோயில் அங்கே வந்து உருவாகி இருக்கு. இது எப்படி அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது வருஷத்தில் மார்க்சிஸ்ட் ஜிரார்ட் மெலானி அப்படிங்கிற இரு சிறுவர்களுக்கு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது மாதா காட்சி கொடுத்துருக்குறாங்க. வெள்ளை வெளையர் உடையில், தங்க மேலாடையோடு, வெள்ளை செருப்போடு, மிகவும் அழகாக, அதே நேரத்தில் முகத்தை மூடிக்கிட்டு அழுதுருக்காங்க. அழுது அந்த பிள்ளைங்களோட பேசியிருக்காங்க. பிரான்ஸ் மொழியில் அந்த பிள்ளைங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் பேசியிருக்காங்க. மக்கள் வந்து மனசு மாறணும், மக்கள் வந்து கோயிலுக்கு வர்றதில்ல, ஜெபம் சொல்கிறதில்ல, கடவுளை மறந்துட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை கடமைகளை செய்யாமல் வேலைக்கு போகிறாங்க, அதனால் மிக சீக்கிரத்தில் தண்டனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாதா அவங்ககிட்ட சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இதை வந்து அந்த குழந்தைகள் ஊர் பெரியவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க. அது ஊர் பெரியவங்க வந்து அதை குறித்து வச்சுக்கிறாங்க. அது உண்மையா இல்லை சாதாரண ஒரு பெண் தான் வந்தாங்களா இல்லை மாதா தான் வந்தாங்களா அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கிறாங்க. அந்த மாதா அதில் சொல்கிறாங்க அப்படின்னா, பஞ்சம் வரும், பாரிஸ் மாசிலோன் ஆகிய இடங்கள் வந்து அழிஞ்சு போயிடும், இருக்கிற உருளைக்கிழங்கு சாகுபடியெல்லாம் குறைஞ்சி போயிடும், இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நடக்குது. பின்னாடி காலத்தில் வரும்பொழுது பஞ்சம் வரும்பொழுது அது நடக்குது. அப்போ எல்லாருமே அதை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு உண்மைதான். அங்கே அப்போ அங்கே இருக்கிற ஆயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். இந்த காட்சி, மாதா வந்த காட்சி உண்மைதானா, அந்த இரு சிறுவர்களுக்கு அவங்க சொன்ன நிகழ்வு உண்மைதானா அப்படின்னு ஆய்வுகளுக்கு உட்படுத்தும் போது அது உண்மைன்னு கண்டுபிடிச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராவது வருஷம் அது திருத்தலமாக மாற்றுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் அது ஒரு பெரிய கோயிலாக கட்டப்பட்டு மாதாவை வணக்கம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த புத்தகத்தின் வாயிலாக மாதா திருத்தலங்களை, மரியன்னை திருத்தலங்களை, அதுவும் வெளிநாட்டில் இருக்கின்ற மரியன்னை திருத்தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு கொடுத்த அருட்பணியாளர் குமாரராஜா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகம் முழுவதும் சென்று நாம் இந்த திருத்தலங்களை காண முடியாவிட்டாலும் இந்த புத்தகத்தை வாசிக்கிற பொழுது அத்தகைய ஒரு அனுபவம் கிடைக்கிறது என்பதாக தனது அணிந்துரையை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பதிப்பாசிரியராக பனிமய மாதா திருத்தல பங்குத்தந்தை மற்றும் அதிபராக லெனின் டிரோஸ் அவர்கள் பதிப்பாசிரியர் அறிமுக உரையை வழங்கியிருக்கிறார்கள். அவரும் இந்த பனிமயம் என்னும் இதழில் தந்தையவர்கள் எழுதிய அந்த தொடரின் தொகுப்பாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது என்று மிக அருமையாக பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் தேவைப்படுவோர் தந்தை அவர்களை நேரடியாகவோ அல்லது மாதா தொலைக்காட்சியின் வழியாகவோ அணுகி நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த மரியன்னை திருத்தலங்கள் என்னும் புத்தகம் இத்தகைய அறிமுக உரையோடு நாம் இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்வோம். மரியன்னை திருத்தலங்கள் அப்படின்னு சொல்றதை கேட்டாலே மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி வருது சாமி. உங்களுக்கு இந்த திருத்தலங்களை பற்றி எழுதுவதற்கு எது தூண்டுகோலா இருந்தது?
நான் டிவைன் மெர்சி தியான இல்ல இயக்குநராக இருந்தபோது பனிமயன்னை பேராலயத்தில் அருள் முனைவர் லெரின் டிரோஸ் அவர்கள் அதிபராக இருந்தார்கள். அங்கிருந்து பனிமயம் என்னும் மாத இதழ் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த இதழில் மாதாவை பற்றி எழுதுங்கள் என்று சொன்ன பொழுது எனக்கு திருத்தலங்களை பற்றி எழுதுவோம் என்று தொடர்ந்து நான் மரியன்னை திருத்தலங்கள் என்ற பெயரில் தொடர் ஒன்றை எழுதினேன். அதையே பின்னாளில் தந்தை அவர்கள் தொகுத்து இந்த நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். அவற்றில் ஒரு சிலவற்றை தொகுத்து இந்த நூலில் நான் வழங்கியிருக்கின்றேன்.
ஆமாம், இந்த புத்தகத்தில் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து திருத்தலங்களை பற்றி பேசியிருக்கிறீங்க. இந்த திருத்தலங்கள் எல்லாமே நீங்கள் நேரில் போய் பார்த்து அனுபவிச்சதா, இல்லை ஒரு சிலது நேரில் பார்த்து எப்படி?
இவற்றில் பெரும்பாலானவை வெளிநாடுகளைச் சேர்ந்த திருத்தலங்கள். நான் அனைத்திற்கும் சென்றதில்லை. இரண்டே இரண்டு திருத்தலங்களுக்கு தான் நான் சென்றிருக்கிறேன். பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து அன்னை திருத்தலத்திற்கும் ரோமையில் உள்ள மேரி மேஜர் பசிலிக்கா திருத்தலத்திற்கும் மட்டும்தான் நான் சென்றிருக்கிறேன். மற்றவையெல்லாம் நானும் கேட்டு வாசித்து அறிந்து கொண்டவை தான். அந்த அனுபவங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவற்றை எழுதினேன். நான்
அருமை அருமை சாமி. அந்த நேரில் சென்று பார்த்த திருத்தலங்கள், அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்களுக்கும் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து திருத்தலத்தில் நான்கு வாரங்கள் அங்கே தங்கி ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குகிற மிகப்பெரிய பேற்றினை கடவுள் எனக்கு தந்தார். ஆகவே அங்கே ஆறு மொழிகளில் அருள் தந்தையர்கள் ஒவ்வொரு நாளும் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குகிறார்கள். அதில் ஆங்கிலமும் ஒரு மொழி. எனவே ஆங்கிலத்தில் ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குகிற ஒரு பெரும் பேறு எனக்கு கிடைத்தது. நான்கு வாரங்கள் அங்கே தங்கியிருந்தேன். அப்பொழுது தினமும் அங்கே நடைபெறுகிற அந்த ஜெபமாலை பவனி, திருப்பலி அவற்றையெல்லாம் நான் ஆர்வத்தோடு மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டேன். அது என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது.
மாதாவை பற்றி பேசுறது, மாதாவுடைய திருத்தலங்களுக்கு போகிறது, இது எல்லாமே நிச்சயமாக உலக மக்கள் எல்லோரிடமும் அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த ஒரு மரியன்னை பக்தி என்பது இல்லாமல் இல்லை. மரியன்னை வழியாக நாம் இயேசுவைத்தான் வணங்குகிறோம் என்றாலும் அந்த அன்னை மீது கொண்டிருக்கிற ஈர்ப்பு குறையாமல் இருக்கிறது. வெளிநாட்டில் நீங்க பார்த்த அனுபவம் எப்படி இருக்குது?
பிரான்ஸ் நாட்டு லூர்து தலத்துக்கு எண்ணிலடங்காத மக்கள் வருகிறார்கள். அதுபோலவே ரோமையில் உள்ள மேரி மேஜர் பசலிக்கா திருத்தலமும் மிக பிரபலமான ஒன்று. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான திருத்தலம். ஒவ்வொரு முறையும் அவர்கள் திருத்தூது பயணமாக வெளிநாடு செல்வதற்கு முன்பாக அந்த அன்னையை சென்று வணங்கி மன்றாடிவிட்டு செல்கிறார்கள். திரும்பி வந்தவுடன் விமான நிலையத்திலிருந்து முதலில் அவர்கள் மேரி மேஜர் திருத்தலம் சென்று அன்னையின் பாதத்தில் ஒரு பூங்கொத்தை வைத்துவிட்டு தான் தன்னுடைய இல்லத்திற்கு செல்கிறார்கள். இதனை தொடர்ந்து அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு திருத்தலமாக மரியன்னை திருத்தலம் ரோமையில் இருக்கிறது.
தந்தையே, பிரான்ஸ் நாட்டு லூர்து நகர் திருத்தலம், போர்ச்சுகல் நாட்டு பாத்திமா நகர் திருத்தலம், இவை இரண்டும் நாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம், நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். மெக்சிகோ நாட்டின் குவாதலூப்பே திருத்தலம் இந்த புத்தகத்திலே பதினோராம் பக்கத்தில் நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. அதை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லலாமே.
மெக்சிகோ நாட்டு கோட்டலுப்பை திருத்தலம் ஒரு புகழ்பெற்ற திருத்தலம். வட அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற திருத்தலங்களில் ஒன்று. எண்ணிலடங்காத மக்கள் செல்கிற ஒரு திருத்தலம். அங்கே மரியன்னையை காட்சியில் கண்ட இவான் தியோகோ புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கிறார். இன்று அவர் புனித இவான் தியோகாவாக நம்மால் வழங்கப்படுகிறார். அவர் மாதாவை காட்சியில் கண்டு மாதா அவருடைய வாழ்வில் இரண்டு அற்புதங்களை நிகழ்த்தி அதன் வழியாக அங்கே கோவில் கட்டப்பட்டு ஏராளமானவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். இவான் தியாகோ இறுதி வரையில் ஒரு துறவி போல அங்கே வாழ்ந்து அங்கே பணி செய்தார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்கிறது. அவர் இன்று புனிதராக இருக்கிறார். ஆகவே மரியன்னை திருத்தலங்களில் மரியன்னையை காட்சியாக கண்ட பலரும் புனிதர்களாக இருக்கிறார்கள். புனித பெர்னதத்தை பற்றி நமக்கு தெரியும். ஆகவே அது போலவே பாத்திமாவில் காட்சி தந்த மூவரும் நமக்கு தெரியும். ஆகவே மாதாவை நேரிலே காட்சி கண்ட அவர்கள் புனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வு ஒரு சாட்சிய வாழ்வாக அமைந்திருக்கிறது என்பது குவாட்டலுப்பே திருத்தலத்தினுடைய ஒரு சிறப்பு. குவாட்டலுப்பே என்றால் பாம்பை மிதித்தவர் என்று பொருளாம். எனவே அந்த அன்னையினுடைய சிறப்பு அங்கே செல்கிற அனைவருக்கும் பல புதுமைகளை அந்த தாய் செய்து வருகிறாள் என்பது அந்த திருத்தலத்தினுடைய ஒரு சிறப்பு.
உண்மையில இவான் டியாகோ முதல்ல நம்பலை, வந்திருக்கிறது மரியாள் தான், காட்சி தருவது மரியாள் தான் நம்பலை. அவர் அந்த வழியவே மாற்றிட்டு வேற ஒரு வழியாக போகலான்லாம் திட்டம் போட்டிருப்பார். இருந்தாலும் அன்னை மரியாள் அவங்களுக்கு காட்சி கொடுத்து இந்த காட்சியை பிரசித்திப்படுத்தியிருப்பார்கள். அருமையாக சொன்னீங்க ஃபாதர். அடுத்ததாக நாம் இதனுடைய போஸ்னியா நாட்டு மெஜுக்காரே திருத்தலம், இதுவும் கொஞ்சம் கேட்கிறதுக்கு புதுமையாக இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லலாம். இது பதினைந்தாம் பக்கத்தில் எழுதியிருக்கிறீங்க.
மெஜுகோரே திருத்தலம் ஒரு வித்தியாசமான திருத்தலம். காரணம், மெஜுகோரே காட்சிகளை இன்னும் திரு அவை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அந்த திருத்தலத்திற்கு செல்வதற்கு தடையும் இல்லை. அங்கே மெஜுகோரே திருத்தலத்துக்கு இன்று வரையில் ஆயர்கள், அருள் தந்தையர்கள், துறவிகள், இறைமக்கள் ஆயிரக்கணக்கில் செல்கிறார்கள். அங்கே புதுமைகள் பல நடைபெறுகின்றன. ஆனால் அங்கே நடைபெறுகிற அந்த புதுமைகள், காட்சிகளை ஆய்வு செய்து அதனுடைய முடிவு இன்னும் திருஅவையால் வெளியிடப்படவில்லை என்பது கவனிக்கத்தக்க ஒன்று. அது மட்டுமல்ல, மெஜுகோரே திருத்தலத்துக்கு இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் நாள் இன்றும் அந்த காட்சிகள் நடைபெறுவதாக சொல்லப்படுகின்றன. அது நேரலையாகவும் ஒளிபரப்பப்படுகிறது. அந்த காட்சியினுடைய உண்மைத்தன்மையெல்லாம் தொடர்ந்து திருஅவை ஆய்வு செய்கிறது. திருஅவையினுடைய ஒரு சிறப்பே அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்து விடுவது கிடையாது. ஆகவே ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஏற்பிசைவு செய்யப்படாவிட்டாலும் கூட மெஜுகோரே திருத்தலம் செல்வதற்கு யாருக்கும் திரு அவை தடை விதிக்கவில்லை. அங்கே சென்று அங்கே பல அற்புதங்களை, அதிசயங்களை மக்கள் இன்று வரை செய்து பெற்று வருகிறார்கள் என்பது ஒரு சிறப்பு.
ஒரு ஆலயத்தை திருத்தலமாக அறிவிப்பது என்பது ஒன்று அதிகாரப்பூர்வ அதி அறிவிப்பு நாம் உரிய மேலிடத்திலிருந்து பெற வேண்டும். இன்னொன்று மக்கள் பரவலாக சென்று வரக்கூடிய ஒரு நிகழ்வும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மெஜுகோரே திருத்தலம் என்பது மக்களுடைய பரவலான அந்த ஒரு சந்திப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. புதுமைகளை இன்னும் திருச்சபை உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும். அருமையா சொல்லியிருக்கிறீங்க சாமி. பிரான்ஸ் நாட்டின் லாசலேத், குறிப்பாக தமிழ்நாட்டில் எங்க மதுரை உயர்மறை மாவட்டத்திலையும் இந்த லாசலேத் என்பது மிக பிரசித்தி பெற்றது. லாசலேத் திருத்தலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
லாசலேத்து திருத்தலமும் பிரான்ஸ் நாட்டு லூர்து திருத்தலத்துக்கு இணையான ஒரு திருத்தலம் தான். அங்கேயும் அன்னை மரியா காட்சி தந்தார்கள் மூன்று சிறுவர்களுக்கு. ஆனால் ஒரே ஒரு வேறுபாடு, லாசலேத்தில் அன்னை மரியா அழுது கொண்டே காட்சி தந்தார் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி. அது மட்டுமல்ல, அந்த காட்சியிலே அன்னை மரியா சொன்ன செய்தி என்னவென்றால், மக்கள் மனம் மாற வேண்டும். எல்லா திருத்தலங்களுமே இந்த அழைப்பைத்தான் கொடுக்கின்றன. மனமாற்றம், ஜபம், தவம் செய்ய வேண்டும் என்பது எல்லா மரியன்னை திருத்தலங்களுக்கும் பொதுவான ஒரு அழைப்பாக இருக்கிறது. ஆகவே லாசலேத்திலும் அன்னை மரியா இந்த செய்தி சொன்னார்கள். இல்லாவிட்டால் அழிவு வரும், பஞ்சம் வரும் என்றெல்லாம் அந்த செய்தி காட்சியை கண்ட குழந்தைகள் சொன்னார்கள். மக்கள் முதலில் நம்பவில்லை வழக்கம் போலவே. அதன் பிறகு அங்கே மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது, உருளைக்கிழங்குகள் கூட கிடைக்கவில்லை. இதையெல்லாம் அந்த காட்சியிலே அந்த குழந்தைகள் பெற்றார்கள். அதன் பிறகு மக்கள் நம்பினார்கள். அங்கே ஏராளமான மக்கள் சென்று தொடர்ந்து அன்னையினுடைய ஆசிரை பெற்று வருகிறார்கள். லாசலேத்து திருத்தலமும் பிரான்ஸ் நாட்டின் இன்னொரு புகழ்பெற்ற ஒரு திருத்தலம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றிலேயே திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் அவர்கள் இந்த காட்சிகளை ஏற்பிரிவு செய்து அதிகாரப்பூர்வமாக திருத்தலமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அருமை அருமை சாமி. இந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது ஒரு தலைப்பு என்னை மிகவும் கவர்ந்தது. நிச்சயமாக இறைமக்கள் எல்லோருக்கும் சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், சிலருக்கு இது புதிதாக இருக்கலாம். மக்கள் பல நேரங்களில் அன்னை மரியாளை அணுகுவது பிரச்சனைகளுக்காக. வாழ்வில் பல பிரச்சனைகளை இருந்து விடுபடுவதற்கு அவர்கள் மரியாளை தேடுகிறார்கள். உங்க புத்தகத்துல முடிச்சவிழ்க்கும் மாதா திருத்தலம் பற்றி எழுதியிருக்கிறீர்கள். எழுபத்தி நாலாம் பக்கத்துல எழுதியிருக்கிறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முடிச்சவிழ்க்கும் மாதா பக்தியை அறிமுகப்படுத்திய பெருமை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு தான் சாரும். அதற்கு முன்பாக அதை பற்றி அதிகமாக நாம் கேள்விப்பட்டது இல்லை. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அர்ஜென்டினா நாட்டிலிருந்து ஜெர்மனி நாட்டிற்கு முனைவர் பட்ட படிப்புக்காக சென்ற பொழுது அங்குள்ள அந்த ஆக்ஸ்போர்டு நகரில் உள்ள பேதுரு திருத்தலத்தில் இந்த படத்தை பார்த்திருக்கிறார்கள். அதனுடைய வரலாறு, மாதா நம்முடைய துன்ப முடிச்சுகளை அமிழ்ப்பவர் என்கிற ஒரு பக்தி முயற்சி அங்கே இருக்கிறது. அதை பார்த்து அதனால் அவர்கள் தூண்டப்பட்டு அவர்களுக்கும் அந்த பக்தி வந்திருக்கிறது. அதன் பிறகு அர்ஜென்டினா நாடு முழுவதும் அதை அவர்கள் பரப்பியிருக்கிறார்கள். திருத்தந்தையாக வந்த பிறகு உலகம் முழுவதுமே அந்த முடிச்சவிழ்க்கும் மாத பக்தியை, அதுபோலவே தூங்குகின்ற சூசையப்பர் அந்த பக்தியையும் அவர்கள் பரப்பியிருக்கிறார்கள். ஆகவே முடிச்சவிழ்க்கும் மாதாவை நோக்கி மன்றாடுகிற ஒரு பழக்கம் இன்று நம்மிடையே இருக்கிறது.
குடும்பங்களில் குறிப்பாக கணவன் மனைவியினிடையே குடும்ப சிக்கல்கள், உறவு சிக்கல்கள் ஏற்படுகிற பொழுது அன்னையை நோக்கி முடிச்சவிழ்க்கும் அன்னையை நோக்கி ஜெபித்தால் பிரச்சனைகள் தீரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் முடிச்சவிழ்க்கும் மாதா ஆலயம் இருக்கிறது என்று இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. எங்கே இருக்கிறது நீங்களே சொல்லுங்க.
செங்கல்பட்டு மறை மாவட்டம் சித்தலப்பாக்கம் பங்கின் கிளை பங்கான தாளம்பூரில் உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது.
கட்டப்பட்டிருக்கிறது.
அங்கே பல மக்களும் சென்று இந்த முடிச்சவிழ்க்கும் மாதாவினுடைய ஆசியை பரிந்துரையை பெற்று வருகிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக. அதுபோல் செங்கல்பட்டு மறைமாவட்டம் மலைமழை மாதா ஆலயத்துக்கு போனாலும் இந்த அன்னையினுடைய பல்வேறு உருவங்களை வைத்திருக்கிறாங்க. அதில் ஒரு உருவமாக முடித்தவிழ்க்கும் மாதா உருவமும் இருக்கிறது.
முடிச்சவிழ்க்கும் மாதா
இந்த படத்தை முதல் முதல்ல வரைஞ்சவர் மெல்கியோர், ஓவியர் மெல்கியோர் ஷ்மிட்னர் என்கிற அந்த ஒரு பேரை நீங்கள் இதில் குறிப்பிட்டு கொடுத்துருக்கிறீங்க. அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் கூட கொடுத்துருக்கிறீங்க. அந்த படம் எப்படி வரையப்பட்டது என்கிற அந்த வரலாற்று பின்னணியும் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி ஃபாதர். மரியா தனியாக காட்சி கொடுத்து கேள்விப்பட்டிருக்கிறோம். சூசையப்பரோடு சேர்ந்து காட்சி கொடுத்ததாக ஒரு திருத்தலத்தை சொல்லியிருக்கிறீர்கள். எழுபத்தி ஏழாம் பக்கத்திலே அயர்லாந்து நகர் நாக் திருத்தலம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பதினைந்து பேர் கொண்ட ஒரு குழு இந்த நாக் நகரில் காட்சியை பார்த்திருக்கிறார்கள். ஒரு கொட்டு மலையிலே சுவரிலே அன்னை மரியா, புனித சூசையப்பர், புனித யோவான் என்று காட்சி தந்திருக்கிறார்கள். அந்த காட்சி பல நிமிடங்கள் நீடித்திருக்கிறது. அதன் பிறகு அதை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் அதனை ஆய்வு செய்து அந்த காட்சிகள் எல்லாம் உண்மைதான், அந்த காட்சியை கண்டவர்கள் நம்பத்தகுந்தவர்கள் என்றெல்லாம் அறிவித்து அதை ஒரு பின்னாளில் ஒரு திருத்தலமாக அது அறிவிக்கப்பட்டது. அந்த திருத்தலம் பல சிறப்புகளுக்கு சொந்த திருத்தலமாக அமைந்திருக்கிறது. திருத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூறு ஆண்டுகள் நிறைவு பெற்ற போது திருத்தந்தை ஜான் பால் அங்கே சென்றார்கள். அன்னை தெரசா அந்த திருத்தலத்துக்கு சென்று அன்னையை வணங்கி இருக்கிறார்கள். அதன் பிறகு சில ஆண்டுகளுக்கு முன்பாக குடும்பங்களை பற்றிய மாநாடு, கத்தோலிக்க திருஅவையின் மாநாடு அங்கே நடத்தப்பட்டது. ஆகவே அந்த திருத்தலமும் புகழ்பெற்ற ஒரு மரியன்னை திருத்தலமாக இருக்கிறது.
அந்த குடும்பங்களின் மாநாட்டுக்கு நம்முடைய தற்போதைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் சென்று வந்திருக்கிறார்கள்.
சென்றிருக்கிறார்.
அது ஒரு வரலாற்று நிகழ்வாகத்தான் இருக்கிறது. அருமை அருமை ஃபாதர். உலக ஆலயங்களில் கின்னஸில் இடம்பெற்ற ஒரு ஆலயமும் இருக்கிறது என்பதை உங்கள் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது தெரிந்தது. அந்த கின்னஸில் இடம்பெற்ற ஆலயம், அதனுடைய சிறப்பு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கே அது ஒரு புதிய தகவல் தான். ஆனால் அந்த ஐவரி கோஸ்ட், ஆப்பிரிக்க நாட்டில் உள்ள ஐவரி கோஸ்டின் தலைநகரில் இந்த அமைதியின் அன்னை என்று அழைக்கப்படுகிற இந்த திருத்தலம் இருக்கிறது. ஏறக்குறைய ரோமையில் உள்ள புனித பேதுரு பசலிக்காவை போன்றே வடிவமைக்கப்பட்டது. அதைவிட சற்று உயரமாக, சற்று பெரிதாக அது கட்டப்பட்டது.
திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் அந்த திருத்தலத்தை அர்ச்சித்து திறந்து வைத்தார்கள். கின்னஸ் புத்தகத்தில் அது உலகின் மிகப்பெரிய தேவாலயம் என்கிற பெருமைக்கு ஆட்பட்டிருக்கிறது.
ஃபாதர், உங்களுடைய புத்தகத்தை வாசிக்கும்போது குறிப்பாக இந்த இருபத்தி ஐந்து திருத்தலங்கள், புனித பனிமய அன்னையினுடைய திருத்தல போக இருபத்தி ஐந்து திருத்தலங்களை சொல்லியிருக்கிறீங்க. வாசிக்கின்ற பொழுது அதில் இருபத்தி நான்கு திருத்தலங்கள் வெளிநாட்டு திருத்தலங்கள், மேலை நாட்டு திருத்தலங்களாக இருந்தது. ஒன்றே ஒன்று நமது இந்திய நாட்டில் கேரள நாட்டில் இருக்கக்கூடிய வல்லார்பட திருத்தலமாக இருக்கிறது. ஒன்று மட்டும் இந்தியாவிலிருந்து குறிப்பாக இதை சொல்வதற்கு எதுவும் காரணம் இருக்குதா?
சிறப்பான காரணம் என்று ஒன்றுமில்லை. நான் அந்த வல்லார்பாடத்தம்மா திருத்தலம் சென்றபோது எனக்கு அது நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. எனவே அதை பற்றி எழுதினேன். மேலும் இந்தியாவில் இன்னும் பல மரியன்னை திருத்தலங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக பெங்களூரில் உள்ள சிவாஜி நகர் மரியன்னை பசலிக்கா இருக்கிறது. மும்பையில் உள்ள மவுண்ட் மேரி பசலிக்கா திருத்தலம் இருக்கிறது. அங்கெல்லாம் நான் சென்றிருக்கிறேன். அவையும் புகழ்பெற்ற திருத்தலங்கள் தான். இருப்பினும் அவற்றை பற்றி மக்கள் நன்றாக அறிவார்கள். ஒருவேளை வல்லார் பாடத்தம்மா திருத்தலம் பற்றி அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள் என்கிற எண்ணத்தில் அவற்றை நான் எழுதியிருக்கிறேன். கடவுளுக்கு திருமணமானால் எதிர்காலத்தில் இன்னும் இந்திய நாட்டில் உள்ள புகழ்பெற்ற மரியன்னை திருத்தலங்களை பற்றியும் எழுதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அருமை, அருமை. கண்டிப்பா ஃபாதர், நீங்க நிறைய எழுதணுங்கிறது எங்களுடைய ஆசையும் விருப்பமும் கூட. சமீபத்துல குறிப்பா நம்ம கத்தோலிக்க திருச்சபை மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் ஒன்று, மரியாவை ரொம்ப அதிகமா வாழ்த்தி பேசுகிறோம் அப்படிங்கிறது ஒருபுறம் இருந்தாலும், இந்த திருத்தலங்கள், மரியாவின் உருவங்கள் இவற்றை பற்றி பேசுகிற பொழுது ஒருவேளை நாம் சிலை வழிபாட்டை நோக்கி போகிறோமா என்கிற ஒரு ஐயப்பாடு கூட வரலாம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சிலை வழிபாடு பற்றிய குற்றச்சாட்டுகள் காலங்காலமாக வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அவற்றுக்கு துறவையும் பல்வேறு தளங்களில் பல்வேறு கோணங்களில் பதிலை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நம்முடைய கத்தோலிக்கர்களுக்கு அது பற்றிய ஒரு தெளிவு இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன். எனவே நாம் மரியன்னையை வணங்குகிறோம். மரியன்னை வழியாக நம்முடைய மன்றாட்டுகளை நாம் இறைவனிடம் எடுத்துச் செல்கிறோம். மரியன்னை நமக்காக பரிந்து பேசுகிறார் என்பதே நம்முடைய அடிப்படை நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த தெளிவை நம்முடைய கத்தோலிக்க இறைமக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதனுடைய நம்பிக்கை. தொடர்ந்து நாமும் அந்த தெளிவை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக, நிச்சயமாக. நாம் மரியாளை வணங்குகிறோம் என்றால் இயேசுவே தனது தாயை நமது தாயாக தந்திருக்கிறார் ஒன்று. இன்னொன்று, உருவங்களை பார்க்கிற பொழுது அன்னையினுடைய அந்த ஒரு கீழ்ப்படிதல், தாழ்ச்சி இவையெல்லாம் அவருடைய வாழ்வு நமக்கு முன்னுதாரணமாக வருகிறது. ஆகவே நாம் உரு உருவங்களை பார்க்கிறோம், உருவங்களை வணங்கவில்லை. அதன் வழியாக மரியாளையும் மூவர் இறைவனையும் தான் வணங்குகிறோம். அதில் எந்த ஐயமும் இல்லை. மிக அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி ஃபாதர். இவ்வளவு நேரம் எங்களோடு இருந்து இந்த ஒரு அருமையான படைப்பை கொடுத்ததற்கு மாதா தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி.
இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு தந்த மாதா தொலைக்காட்சிக்கும் அருட்தந்தை அலெக்ஸ் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
Thank you.
என்ன நேயர்களே, மரியன்னையின் திருத்தலங்கள் என்கிற ஒரு அருமையான புத்தகத்தை இன்று நாம் வாசித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.